Vadalur இல் தைப்பூசத்தன்று சத்திய ஞான சபையில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி அவருடைய சீடர் கூறியதை முழுமையாக இந்த பதிவில் பார்ப்போம். வருவார் அழைத்து வாடி vadalur வடதிசைக்கு, வந்தால் பெறலாம் நல்வரமே என்று உலக மக்கள் அனைவரையும் கருணையோடு அழைக்கிறார் வடலூருக்கு ஜோதி தரிசனம் காண. அது மட்டுமல்லாமல் வடலூருக்கு வந்தால் தாய், தந்தையர், அண்ணன், அக்கா, உற்றார், உறவினர் போன்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை காட்டிலும் பல கோடி பங்கு அதிகமாக நன்மைகளை பெறலாம் என்று அறுதியிட்டு கூறுகிறார் வள்ளலார். அப்படி vadalur sathyagnanasabai யில் என்ன நடக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அன்பர்களே, சற்று கவனத்துடன் கேளுங்கள், உண்மையை உணருங்கள். சத்திய ஞான சபையை எண்கோண வடிவில் அமைத்து அதன் நடுவில் ஞான சபையையும் அதன் இருபுறமும் பொற்சபை சிற்சபைகளையும் அமைத்து வடலூரின் பெருவெளியிலிருந்து நாம் ஞான சபையில் உள்ள ஜோதியை பார்த்தால் அது தெரியாதவாறு அதன் நடுவே ஏழு திரைகளை அமைத்து கட்டியுள்ளார். தைப்பூசத்தன்று அந்த ஏழு திரையையும் நீக்கி நம்மை ஜோதி தரிசனம் பார்க்கும்படி அமைத்துள்ளார். இது ஏதோ சாதாரணமான மண்டபம் போல் கட்டியிருக்கிறார் என்று நினைத்து விடாதீர்கள், ஏமாந்து விடுவீர்கள். வள்ளல் பெருமான் எவ்வளவு பெரிய ஞானி, அவர் ஒரு சாதாரண விஷயத்தையா சொல்லுவார்? சற்று சிந்தித்து சிந்தித்து தெளிவடைவோம். வள்ளலார் திருவருட்பாவில் சத்திய ஞான சபையை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் என்று கூறுவதிலிருந்து அவர் நமக்கு கொடுக்கும் உபதேசம் என்ன தெரியுமா? அதாவது சத்திய ஞான சபையை வள்ளலார் தனக்கு உள் கண்டதாகவும் அதன் மூலமாகத்தான் பல சித்திகளை பெற்றதாகவும் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் இரு புறங்களிலும் உள்ள பொற்சபை சிற்சபை எது என்று நமக்கு தெரிய வேண்டாமா? அதற்காக திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் தனித்திரு அலங்கல் என்ற தலைப்பில் சிற்சபை கண்ணும் பொற்சபை கண்ணும் திருநடம் புரியும் திருநடராஜா எனக்கருள் புரிந்த நினக்கு அடியேன் கைமாற்றை அறிந்திலேன் போற்றி நின் அருளே என்று தனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் அருள் எப்படி கிடைத்தது என்பதையும் கூறியுள்ளார். இப்பொழுது சத்தியஞான சபையின் அமைப்பை சற்று சிந்தித்து பாருங்கள். ஞான சபையின் நடுவில் ஜோதி, அது நம் தலை மத்தியில் உள்ள ஆத்மஸ்தானத்தில் உள்ள உயிர் ஒளி அருட்பெரும் ஜோதி. ஞான சபையின் இருபுறமும், அதாவது வலதுபுறம் கோல்டன் கலரில் பொற்சபையும் இடதுபுறம் சில்வர் கலரில் சிற்சபையும் எதை குறிக்கிறது என்று இப்பொழுது புரிகிறதா? ஆமாம், நீங்கள் நினைப்பது சரிதான். நமது வலது கண்தான் சூரியன் என்றும் பொற்சபை என்றும், இடது கண்தான் சந்திரன் என்றும் சிற்சபை என்றும் வெளிப்படையாகவே கூறியுள்ளார். அதோடு மட்டும் நிற்காமல் வள்ளல் பெருமான் அவர் கட்டிய பொற்சபை சிற்சபைகளின் வாயிற்கதவின் மேற்புறத்தில் கல்வெட்டில் நமது கண்களின் உருவத்தை செதுக்கியும் அந்த கண்ணின் நடுவில் ஒளி வெளிப்படுவது போல் செய்தும் அதன் நடுவே அருட்பெருஞ்சோதி என்று எழுதியும் வைத்துள்ளார். சற்று நிதானமாக அங்கு சென்று கவனித்து பாருங்கள். இதன் மூலம் வள்ளலார் நமக்கு கூறுவது என்னவென்றால், நமது தலை மத்தியில் உள்ள உயிர் ஒளியே அருட்பெருஞ்சோதியே பொற்சபை சிற்சபை ஆகிய நமது இரண்டு கண்களிலும் நடுவில் துலங்குகிறது என்பதை காட்டுவதற்காகவே வள்ளலார் இப்படி எளிமையாக அங்கு கல்வெட்டில் செதுக்கியும் வைத்துள்ளார். தயவு செய்து சற்று நிதானமாக அங்கு சென்று பொறுமையாக நின்று கவனித்து பாருங்கள், உண்மையை உணரலாம். தைப்பூசத்தன்று பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதால் நம்மால் நிதானமாக நின்று கவனிக்க முடியாது. மாத பூசத்தன்றோ அல்லது ஒரு சாதாரண நாளில் அங்கு சென்று பார்த்து தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். நம்மில் பல பேர் திருவருட்பா பாடல்களை படிக்கிறோம். அப்படி படிக்கும் பொழுது கண்ணே கண்மணியே கண்ணொளியே கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்று வரும்போதெல்லாம் வெறும் பாடலாகவே படித்துவிட்டு கடந்து விடுகிறோம். இனிமேலாவது சற்று கவனித்து பாருங்கள். வள்ளலார் திருஅருட்பாவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பாடல்களுக்கு மேல் கண்ணில்தான் இறைவன் ஒளியாக துலங்குகிறார் என்று கூறியிருப்பதை நம்மால் உணர முடியும். உங்களுக்காக திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையிலிருந்து சில பாடல்களை இங்கே பார்ப்போம். பாடல் தலைப்பு திருவருள் விளைதல். இனிய நற்றாயின் இனிய என் அரசே என்னிரு கண்ணினுண் மணியே கனியென இனிக்கும் கருணையார் அமுதே கனக அம்பலத்துறும் களிப்பே. பிள்ளை பெருவிண்ணப்பம். வள்ளலே மருந்தே என்மனக் கனிவே என்னிரு கண்ணே என்னுயிர்க்கு இசைந்த மெய்த் துணையே. அடுத்து அனுபோக நிலையம். தனித்துணை எனும் என் தந்தையே தாயே தலைவனே சிற்சபை தன்னிலே இனித்த தெள்ளமுதே என் உயிர்க்கு உயிரே என் இரு கண்ணுள் மாமணியே அனித்தமே நீக்கி ஆண்ட என் குருவே. அடுத்த பாடல் இறை திருக்காட்சி. என்னிரு கண்ணுள் மாமணியை அன்பெலாம் அளித்த அம்பலத்து அமுதை அருட்பெருஞ்சோதியை அடியேன் என்பெலாம் உருக்கி இன்பெலாம் அளித்த எந்தையை கண்டு கொண்டேனே.
அடுத்து ஆண்டவருடைய அருமையை வியத்தல். அம்பலத்தாடும் அமுதமே என்கோ அடியேனின் ஆருயிர் என்கோ எம்பலத்தெல்லாம் வல்ல சித்து என்கோ என்னிரு கண்மணி என்கோ நம்பிடில் அணைக்கும் நற்றுணை என்கோ. அடுத்த பாடல் இறைவனை ஏத்தும் இன்பம். கருணைமா நிதியே என்னிரு கண்ணே கடவுளே கடவுளே என்கோ தருணவான் அமுதே என்பெருந் தாயே தந்தையே தந்தையே என்கோ. அடுத்து திருவருட்பெருமை. எந்தை என் குருவே என் உயிர்க்கு உயிரே என் இரு கண்ணினுள் மணியே. அடுத்த பாடல் மிகவும் முக்கியமானது. மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளலார் கூறிய ஞான சரியையில் உள்ள பதினாறாவது பாடல். எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தைமல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. அடுத்த பாடல் ஞான மருந்து. மெய்ப்பொருள் என்னும் மருந்து எல்லா வேதாகமத்தும் விளங்கும் மருந்து கைப்பொருளான மருந்து மூன்று கண்கொண்ட எண்ணிரு கண்ணுள் மருந்து. அன்பர்களே, இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள். நம் உடம்பு என்னும் ஆலயத்தின் உட்புகு வாசல் அருட்பெருஞ்சோதி துலங்கும் பொற்சபை சிற்சபை ஆகிய நம் இரு கண்கள்தான். மேலும் vadalur sathyagnanasabai யில் எப்பொழுது ஜோதி தரிசனம் காண்பது மிகச் சிறப்பு என்று வள்ளலார் கூறியிருக்கிறார் தெரியுமா? காலையில் முதல் தரிசனம்தான். அது ஏன் என்று தெரிந்து கொள்வோமா? vadalur பெருவெளியில் சத்திய ஞான சபையின் எதிரில் நின்று நாம் பார்க்கும்போது வலதுபுறம், அதாவது பொற்சபையின் பக்கம் சூரியன் உதயமாகும். அதனால்தான் வள்ளலார் பொற்சபையை கோல்டன் கலரிலும், அதே சமயத்தில் இடதுபுறம் சிற்சபையின் பக்கம் சந்திரன் அஸ்தமனம் ஆகும். அதனால்தான் சிற்சபையை வெண்மை நிறத்திலும் கட்டியுள்ளார். காலை ஐந்தே முக்கால் டு ஆறு அஞ்சு மணியளவில் சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏழு திரையை நீக்கி ஞான சபையில் நமக்கு ஜோதி தரிசனம் காட்டுவார்கள். புறத்தில் இப்படி பார்ப்பது போல் நம் அகத்திலும், அதாவது பொற்சபை சிற்சபை ஆகிய நம் கண்களில் உள்ள ஒளியை பெருக்கி நம் தலை மத்தியில் உள்ள இறைவனை அருட்பெருஞ்சோதியை பார்க்க தடையாக ஏழு திரையாக உள்ள ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மலங்களை நீக்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதை குறிக்கவே வள்ளல் பெருமான் காலையில் ஜோதி தரிசனம் நம்மை காணச் சொல்கிறார்.
கண்ணொளியை பெருக்கினால்தான் தடையாக உள்ள ஏழு திரைகளாகிய நம் மும்மலங்கள் நீங்கும் என்று கூறிய வள்ளலார் அந்த கண்ணொளியை எப்படி பெருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அதற்கு தகுந்த ஆச்சாரியார் மூலம் உங்கள் நடுக்கண் புருவப்பூட்டை திறக்க பெற்றுக்கொண்டு திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் உள்ள ஞானசரியையில் உள்ள பாசுரங்கள் படி தவம் செய்து நம் கண்ணொளியை பெருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது வள்ளலார் என்ன கூறுகிறார் என்றால், ஒரு ஞான சத்குருவை சரணடைந்து அவரின் மூலம் நம் கண்களில் மெய் உணர்வை பெற்று நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அதாவது நமது கண்மணி மத்தியில் உள்ள ஒளியை நினைந்து நினைந்து குருவின் திருவருளால் பெற்ற உணர்வை மெய் உணர்வை உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து இருந்தால் நம் உடம்பு நனையும் அளவுக்கு கண்ணீர் அருவியாக கொட்டும். அப்படி பலகாலம் முயன்று வரும் பொழுது நமது கண் ஒளி பெருகி தடையாக இருக்கும் ஏழு திரையும் நீக்கப்பெற்று நம் ஆத்ம ஜோதி தரிசனத்தை காணலாம். இப்படித்தான் நம் உள் இருக்கும் அருட்பெருஞ்சோதியை நாம் காண முடியும். இதற்கும் சில திருவருட்பா பாடல்களை நாம் உதாரணமாக கூட பார்க்கலாம். கையற விழாது நடுக்கண் புருவப்பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடுநாட்டு ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு. அடுத்த பாடல். கண்டேன் அருட்பெருஞ்சோதியை கண்களில் கண்டு களி கொண்டேன். இப்படி வள்ளலார் அருட்பெருஞ்சோதியை கண்களில்தான் கண்டுள்ளார் என்று கூறுகிறார். அதாவது கண்களால் அல்ல, கண்களில் உள்ள அருட்பெருஞ்சோதியைத்தான் தான் கண்டதாக கூறுகிறார். அப்படியென்றால் நாமும் நம் கண்களில் உள்ள அருட்பெருஞ்சோதியைத்தான் காண வேண்டும். இதுபோன்று பல பாடல்கள் திரு அருட்பாவில் வள்ளலார் கண்களை பற்றி கூறியிருக்கிறார். நீங்கள் அனைவரும் தயவு செய்து திரு அருட்பா பாடல்களை மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். வள்ளலார் கண்டிப்பாக நமக்கு உண்மையை உணர்த்துவார். இறைவனை அடைய வேண்டும் என்ற ஆசை உள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பிறவி பிணியிலிருந்து, இப்பொழுது நமக்கு நடக்கும் துன்பங்களிலிருந்து விடுபட நினைக்கும் நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக vadalur க்கு வந்து சத்திய ஞான சபையை வள்ளலார் எப்படி கட்டியுள்ளார், அதில் என்னென்ன இருக்கிறது என்று சற்று ஆழமாக பார்த்து சிந்தித்து சிந்தித்து தெளிவடைவோம். கண்டிப்பாக நமக்கு உண்மையை அவர் உணர்த்துவார். கருணையின் திருவுருவம் ஆச்சே நம் வள்ளலார்.
நம்மை காத்தருள்வார். கவலை அடையாதீர்கள். வருவார், அருள்வார் நம் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. inaiyar thiruvadigal போற்றி போற்றி. குருவே சரணம்.